Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். இதுல நிறைய நியூ கலர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ சனிக்கிழமை வருதுங்க. இதுல இருந்து நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை வரைக்கும் வர வீடியோல இருந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு நம்ம ஃப்ரீ சாரி கொடுக்க போறோம். ஸோ இந்த வீடியோல கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். Pure cotton saree hundred count சாரில கொண்டு வந்திருக்கோம். பியூர் காட்டன் சாரீங்க. இது வந்து உங்களுக்கு வேல்தாரி கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும். மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனுங்க. இந்த பாடி ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா இந்த கோல்டன் ஜரி தான் உங்களுக்கு இந்த சாரியோட ஹைலைட்டுங்க. சூப்பரா இருக்கும். இது டபுள் சைடுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டர் வச்சு வந்திருக்கும். மேல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் பார்டர், கீழே நல்லா ஒரு டென் இன்ச்சு பார்டருங்க. அந்த பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டியான கோல்டன் ஜரியில நம்ம மேக் பண்ணிருக்கோம். பேபி பிங்க் வித் ஒரு கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, உங்களுக்கு இப்படி இருக்கும். சூப்பரான ஒரு baby pink with green colour combination. இந்த கலர் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம Sai Texல கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு வீடியோல நிறைய நியூ கலர்ஸோட வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி இருக்கு. பல்லு போர்ஷன் பாருங்க, உங்களுக்கு இந்த லைன்ஸ் இப்படி வச்சு வந்திருக்கு. இதுலயுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு லைன் கோல்டன் ஜரியில இந்த லைன் வச்சு வந்திருக்குங்க பல்லு போர்ஷன்ல. அதுல இந்த வேல்தாரியோட இந்த லைனும் வச்சு வந்திருக்கிறதுனால நல்ல கிராண்ட் ஒரு ரிச் பல்லுவா இருக்குங்க. லாங் பார்டர் வேல்தாரி வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனுங்க. இது வந்து உங்களுக்கு பிளாக் கிடையாது, navy blue, dark navy blue, Black colour அந்த ஷேட்ல இருக்க மாதிரி இருக்கு. ஆனா ப்ளூ ப்ளூங்க, பிளாக் கிடையாது. இங்க பாருங்க, இதுல வந்து இந்த கோல்டன் ஜரியில இருக்கிற இந்த வேல்தாரி லைன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Pure cotton saree, pure Sungudi cotton சாரிலேயே உங்களுக்கு பிரைடல் வேர் கலெக்ஷன்னா இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் தாங்க லாங் பார்டர் வேல்தாரி. இதுல இந்த டார்க் நேவி ப்ளூல இந்த வேல்தாரி லைன்ஸ் ரொம்ப ஒரு ஹைலைட்டடா இருக்கு. வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். பட்டு சாரி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு.
சாரியோட ஃபுல் வியூ. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌன் வித் ஒரு ஃப்ளோரன்சன் கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேர்த்துக்கு நம்ம ஃப்ரீ சாரி கொடுக்க போறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்றீங்க. ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, உங்களுடைய ரிவ்யூ, நம்ம நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு, சர்வீஸ் எப்படி இருக்கு, ஸோ எல்லாத்த பத்தியும் நீங்க வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ், ரேட்டுமே பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Long border Veldhari collection, sandal with ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த சாரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா வியர் பண்ண ரொம்ப அழகா இருக்கும். ஒரு ஒரு சூப்பரான ஒரு கலருங்க இது. வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இந்த சாரியில இந்த ம வேல்தாரி லைன்ஸ் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப அழகா தெரியும். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் நம்ம Sai Texல வாங்கியிருக்கீங்க. ஸோ வாங்கியிருந்தவங்களும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா கொண்டு வந்திருக்கோங்க இந்த டைமு. இங்க பாருங்க, ஒரு கிராண்டான ஒரு ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். நம்ம சில்க் சாரி ஃபினிஷிங்லயே கொண்டு வந்திருக்கோங்க. பர்பிள் கலர்ல இருக்கு. உங்களுக்கு இதே கலர்ல உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ண பிளவுஸ் எது ஒன்று இருந்தாலும் நீங்க மேட்ச் பண்ணி வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். டார்க் அண்ட் லைட் ஷேட் காம்பினேஷனோட இருக்கு. டார்க் நேவி ப்ளூ கலர்ல இங்க பாருங்க, மேல ஜரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சில்க் சாரி ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோங்க. கீழேயுமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பீகாக் ஃப்ளவர் வச்சு பீகாக் வச்சு இருக்கு இந்த டிசைன். பாருங்க, ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான ப்ரீமியம் குவாலிட்டி ஃபினிஷிங்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலருங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ண. ஆரஞ்சு வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது சில்க் சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு collections, bridal wear collections. Sungudi cotton saree, pure cotton சாரிலேயே உங்களுக்கு ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் வேணும்னா கண்டிப்பா நீங்க இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாங்க.
பார்டர் பாருங்க, அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ்ல கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே இதே சேம் கலர் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய சாரீஸ் இருக்கு. ஒவ்வொரு கலருமே மல்டிபிள்ஸ் இருக்கு. ஆனா ஒவ்வொன்றுத்துலயுமே வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகுங்க. இங்க பாருங்க, கீழே வந்து உங்களுக்கு அன்னம் போட்டிருக்கு. இந்த டிசைன்ஸ் பாருங்க, இது ஒரு டிசைன், இது வேற டிசைன்ஸ். ஸோ எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பார்டர் டிசைன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுங்க. எல்லாத்துலயுமே மல்டிபிள்ஸ் இருக்கு. ஸோ வந்து நீங்க வந்து வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க. மெரூன் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனுங்க. இந்த டைம் நியூவா வந்த கலர்ஸ்ல இதுவும் ஒண்ணு. இந்த கலர் காம்பினேஷனோட வராது நம்மளுக்கு. பாத்தீங்கன்னா மெரூன்ல வந்து நேவி ப்ளூ அந்த மாதிரி கலர் காம்பினேஷன் தான் வரும். இது வந்து பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. பியூர் சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி collection. Most most demanding கலெக்ஷன்ஸுங்க. நம்ம வீடியோ போட்டு ஒன் மந்த்துக்கு என்கொயரி வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் இது. ஸோ வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Mustard yellow with brown colour காம்பினேஷனோட இருக்குங்க. லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ற வின்னர்ஸுமே நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல அனௌன்ஸ் பண்ணிட்டோம். இந்த வீடியோல இருந்து பாத்தீங்கன்னா ஒன் வீக் வந்து பெஸ்ட் கமெண்ட் ஃப்ரீ சாரீ கொடுக்க போறோம். ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குறவங்க எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்க பார்டர் பாருங்க, ரொம்ப ஒரு கிராண்டான பார்டர்ல கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பட்டு சாரி லுக் அப்படியே இருக்கக்கூடிய ஒரே கலெக்ஷன்ஸ் வந்து லாங் பார்டர் வேல்தாரி collection. Navy blue with ஒரு ராமா கிரீன் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. சூப்பரா இருக்கு சாரி. இந்த சாரியோட பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, கீழே ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பல்லுமே பாத்தீங்கன்னா இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்துரும். ஸோ நீங்க இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ண. சூப்பரான ஒரு இங்கிலீஷ் கலர்ல இருக்குங்க. என்ன கலர் சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பார்டர் பாத்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ கலர்ல இருக்குங்க. இந்த கலர்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த சாரீ வேணும்னா நீங்க வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டிங்க. சூப்பரான ரிச் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. பியூர் ஒயிட் வித் ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆனா ஒரே ஒரு இது என்னன்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தாங்க இருக்கு. ஸோ வந்து இதுல வந்து நிறைய பேர் கேட்காதீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றவங்க இந்த சாரீ கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும். யார் அந்த லக்கி பர்சன் தெரியல. ஸோ இதோட இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு pure cotton saree, Sungudi cotton சாரிலே வேல்தாரி collections இன்னைக்கு பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.